நாம் பலமுறை கேள்விப்பட்ட கோவில்களின் வரலாறு பெரும்பாலும் புராணங்களும் தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட்ட கதைகளும் தான். ஆனால் எற்றை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கொன்னாட்சி அம்மன் ஆலயம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததற்கு சாட்சியாக செப்பு பட்டயம் இருக்கிறது. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியை சோழ மன்னர்களுடன் இணைந்து 8 அரையர்கள் ஆட்சி செய்தனர். காலப்போக்கில் 8 அரையர் என்ற பெயர் சுருக்கி எற்றை என அழைக்கப்பட்டது. அந்த காலத்தில் உய்யக்கொண்டான் சர்பநதியில் ஆற்றிலிருந்து வயலுக்கு செல்லும் வாய்க்கால் தண்ணீர் தடைப்பட்டது. அப்போது விவசாயிகள் மம்பட்டியால் வெட்டிய போது தண்ணீருடன் சேர்ந்து சிவப்பு ரத்த வெள்ளம் பாய்ந்தது. அதிர்ச்சி அடைந்த மக்கள் குழுமிக்குள் இறங்கி பார்த்தனர். அப்போது ஒரு அசரீரி குரல், நான் மலையாள தேசத்திலிருந்து வந்துள்ளேன். என் தேர் திருவிழாவில் மக்கள் சுத்தமாக இல்லாததால் கோபப்பட்டு தீ விபத்தை ஏற்படுத்தினேன். அதனால் என்னை தண்ணீரில் விட்டுவிட்டார்கள். ஆற்றங்கரை ஓரம் குளிர்ந்த இடம் மற்றும் மலர் வாசனை அமைதியாக இருப்பதால் இந்த இடத்தில் அமர்ந்தேன். இந்த மண் வாசனை நிறைந்த இடத்தில் எனக்கு ஆலயம் எழுப்பி வழிபட்டால் உங்களையும் சுற்றியுள்ள ஊர்களையும் காத்தருள்வேன் என்று ஒலித்தது. அதோடு பங்குனி மாதம் 15 நாள் காப்பு கட்டி திருவிழா நடத்த வேண்டும். அந்த 15 நாட்களில் அழுகுரல், உலக்கை சத்தம் இருக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஊரை விட்டு வெளியே தங்க வேண்டும். இறந்தவர்களை எரிக்காமல் புதைக்க வேண்டும். சப்பரம் தூக்கும் பக்தர்கள் விரதமிருந்து தூக்க வேண்டும் என்று கட்டளை விடுத்தாள். இன்றும் இந்த நடைமுறை திருவிழா போது கடைபிடித்து வருகின்றனர். அம்பிகையின் அழகு திருமேனி வாய்க்காலில் கிடைத்தது. பிறகு வெளியே எடுத்து வடக்கு நோக்கி வைத்து ஆலயம் எழுப்பப்பட்டது. வாய்க்காலில் இருந்து எடுத்த போது அம்பாளின் மீது விழுந்த வெட்டு காயம் இன்னும் இருக்கிறது. சோழ பாண்டிய மன்னர்கள் வழிபட்ட சாட்சியாக கோவில் சுவரில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் சோழ மன்னர்கள் 990 கொடுத்த செப்பு பட்டயமும் உள்ளது. அருள்மிகு ஸ்ரீ கொன்னாட்சி அம்மனுக்கு உற்சவர் கிடையாது. ஓலையால் செய்யப்பட்ட படம்தான் உற்சவர். அம்பாள் ஒரு ஓலைப்பிடாரி. கொன்னாட்சி அம்மன் தேர் திருவிழாவில் சப்பரத்தை தோளிலிருந்து கீழே போட்டு தூக்குவர். இது இங்கு நடக்கும் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. 5 நாள் விரதம் இருந்து தாய் கொன்னாட்சிக்கு திருவிழா அன்று மாலை சாற்றி வழிபட நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. அம்மனுக்கு தமிழ்நாடு முழுவதும் குலதெய்வக்காரர்கள் இருக்கின்றனர். அம்மனுக்கு காவலாக சங்கிலி ஆண்டவர் வீற்றிருக்கிறார். மேலும் திருவிழாவின் போது நூற்றுக்கணக்கான ஆடுகள் அவருக்கு பலியிடப்படுகிறது.